போகிறோம். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு பாருங்க, இன்றைக்கும் நீங்கள் ஏதாவது தேவையின் மத்தியில் இருப்பீங்கன்னா, ரொம்ப நெருக்கத்திலையும் போராட்டத்திலையும் இருப்பீங்கன்னா, இல்லைன்னா சில காரியங்கள் பல நாளாக நமக்கு செட்டே ஆக மாட்டேங்க அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளை வந்து தேவன் இந்த உலகத்தோடு போராடிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் அழைக்கலை. சும்மா போட்டு பணம், ஆ, கடன் படுறது, ஆ, வியாதிப்படுறது, குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் ஒரே நிம்மதி இல்லாத சண்டை சச்சரவு, இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்காக தேவன் நம்மளை அழைக்கவே இல்லை. அது நம்ம வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. சரிங்களா? நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்ட உடனே அவருடைய வார்த்தைக்கு சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து நம்ம நடக்க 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 நம்ம வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். இந்த பணத்துக்கு போராடுறதெல்லாம் இருக்காது. ஏன்னா நீங்கள் ஐஸ்வர்யவானா நிரம்பி இருப்பீங்க. ஆமீன். வசனம் சொல்லுது, ஆஹ் ஆஹ் உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான்னு சொல்லுது பாருங்க. பரிபூரண ஆசீர்வாதம்னா சொல்லி என்ன என்ன சொல்லுங்க? இப்போ ஆசீர்வாதமா இருக்கிறதே ஒரு வாழ்க்கை. பரிபூரணம்னா எல்லாம் இருக்குன்னு அர்த்தம், நிறைவா இருக்குன்னு அர்த்தம். எல்லாம் நிறைவா இருக்கிறதுக்கு பேர் தான் பரிபூரண ஆசீர்வாதம். நேற்று நம்ம பார்த்தோம், பழைய ஏற்பாட்டில் இருக்கிற வசனத்தை எடுத்து பேதுரு புதிய ஏற்பாட்டில் சொல்றார். சரிங்களா? ஆமா. நீதிமான்கள் மேல் கர்த்தருடைய கண் நோக்கமா இருக்கிறது, அவனுடைய வேண்டுதலுக்கு அவருடைய செவி திறந்தே இருக்கிறதுன்னு பழைய ஏற்பாட்டில் சங்கீதத்தில் இருக்கிற பகுதியை பேதுரு எடுத்து புதிய உடன்படிக்கையில பேசுறார், உபதேசம் பண்றார். ஏன்? அதெல்லாம் தேவனுடைய ஆவியினால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தைகள். அப்போ அது கட்டாயம் நிறைவேறும். அதே மாதிரி தான், புரியுதுங்களா? ஆமென். ஆமா, தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்ம வாழ்க்கையில நிறைவேறியே ஆகணும். அப்போ உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான்னு வசனம் சொல்லும். அப்போ நம்ம பரிபூரண ஆசீர்வாதத்தோடு தானே இருக்கணும். அப்போ அதுல குறைவு இருக்குன்னா எங்கேயோ பிரச்சனை இருக்கு, ஏதோ பஞ்சாயத்து இருக்கு, அதை சரி பண்ணிட்டோம்னா நல்லா இருக்கும். ஓகே, அதனால தான் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ அவருடைய சத்தத்துக்கு அவர் ஒரு திட்டம் வச்சிருக்கிறார், அவர் ஒரு ரூட் வச்சிருக்கிறார். அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை தான் சூப்பரான வாழ்க்கை. அப்படி வாழும்போது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், மேன்மையாக இருக்கும். ஆனால் பிசாசுடைய தந்திரம் என்ன பண்ணுவான்னா, நம்ம தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ விடாதபடிக்கு நமக்கு ஏகப்பட்ட தடைகள், மாம்ச சிந்தைகள், உலக இச்சைகள், சரிங்களா, உலக ஆசை, பொருள் ஆசை, பண ஆசை, இப்படி ஏகப்பட்ட காரியத்தெல்லாம் உள்ளே கொண்டு வந்து தேவனை பற்றுகிற விசுவாசத்துல நம்ம வழிவிலகி போக பண்ணுவான். அதனுடைய விளைவு தான் கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ்றது, போராடி போராடி வாழ்றது, அற்புதத்துக்காகவே ஏங்கிட்டு இருக்கிறது. அற்புதம் நடக்கட்டும், அற்புதம் நடக்கட்டும், அற்புதம் நடந்தாதான் வாழ முடியும். சரிங்களா?
தேவனுடைய சுவிசேஷத்திற்காக ராஜ்யத்துக்காக நின்றாங்க. தேவனுடைய வசனத்தை உறுதிப்படுத்த தேவன் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் தம்முடைய சீசர்களை ஆமா மேன்மைப்படுத்தினார். அந்த அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் தன்னுடைய வார்த்தையை சுவிசேஷத்தை தேசம் முழுவதும் பிரசித்திப்படுத்தினார். தே இவங்களால உரைக்கப்படுகிற சத்தியம் உண்மை, இவங்க பேசுகிற வசனம் உண்மை அப்படின்னு இவங்களுடைய பிரசங்கத்துக்கு சாட்சியாக தேவன் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். இதுதான் புதிய உடன்படிக்கை காலத்துல தேவன் நமக்கென்று செய்கிற அடையாளங்கள், அற்புதங்கள். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு வாழ்ற உங்க வாழ்க்கையில நீங்க வசனத்தின்படி வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, கர்த்தருக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அப்போ உங்க வாழ்க்கையில கர்த்தர் கூட இருக்கிறார். அவர் உங்களுடைய தகப்பன், அவருடைய நீங்க அவருடைய ஜனங்கிறதை நிரூபிப்பதற்காக, உங்களை சுற்றியில் இருக்கிறவர்களுடைய கண்கள் அறிந்து கொள்வதற்காக தேவன் அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டிப்பா செய்வார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள்லாம் ஈஸியா உங்களுக்கு நடக்கும். ஓகே, அசால்ட்டா நடக்கும். ஆமேன். ஆமா, அது பாட்டுக்கு நடக்கும். சரிங்களா? ஆம். ஆனா நம்ம அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அவரோடு கூட அவருடைய பிரசன்னத்துல இல்லாம நம்ம மாம்ச ரீதியாவே நிறைய காரியத்தை யோசிச்சு சிந்திச்சு மாம்சத்திலேயே ஓடிக்கிட்டு இருப்போம் பாருங்க. அதனுடைய விளைவு தான் ஒவ்வொரு மாசமும் போராடி போராடி பணத்துக்கு போராட்டம், சரீர சுகத்துக்கு போராட்டம், நல்ல குடும்ப வாழ்க்கைக்கு போராட்டம், எல்லாத்திலுமே போராடிக்கிட்டே இருப்போம். போராடி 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 அழுது அழுது கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு எதையாவது விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செஞ்சு எதையாவது ஒன்று பண்ணி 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 ஏதாவது பிரசங்கத்தை கேட்டு விசுவாசத்தை அப்போ வளர்ந்து அப்படியே தான் நன்மையை சுதந்திரிச்சிட்டு இருப்போம். அந்த நிலையிலேருந்து அடுத்த கட்ட லெவலுக்கு வந்துடணும். சரிங்களா?